படிச்சாச்சு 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 படிச்சாச்சு. அம்மா எத்தனை என்ன எத்தனை இப்போ தான் போனேன் படிச்சுட்டேன். ஆமாம் ஆமாம் படித்தேன்னா உன் முன்னாடி தானே படித்தேன். அவ்வளோதான் முடிஞ்சுது. பைபிள் படித்து முடிச்சாச்சு. ஆனால் ரீல்ஸு கண்ணு அப்படியே ஒட்டினா தெரிகிற அளவுக்கு அப்படியே பார்க்கறது. ஹல்லேலூயா. ஆமாம், அப்படியே இப்படியே பார்க்கறது. ஆனால் பைபிள் என்ன செய்யணும்? அப்படியே திறந்து திறந்து படிக்கணும். என்னைக்காவது பைபிள் படிக்க நீங்கள் ஒரு தடவை பைபிள் படிக்கும்போது அடுத்த பக்கத்தை திருப்பி இருக்கீங்களா? திருப்பி இருக்கீங்களா? சொல்லுங்கள். இப்படி தள்ளா பிரயோஜனம் இல்லை. இப்படி புரட்டினா தான் உங்கள் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வழிகளை நமக்கு ஆண்டவர் வேத புத்தகத்தில் வச்சிருக்காரு. அதை நீங்கள் படிக்க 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 தேவன் உங்களுக்கு வழிகாட்டுவார். ஆண்டவர் உங்களுக்கு ஆலோசனை சொல்லுவார். அந்த வசனம் உங்களை வழி நடத்தும். அந்த வசனம் உங்களுக்கு.